வாழ்க வளமுடன். Neela Tamil kinnam தேர்தல் வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி என் உயிரினும் மேலான தமிழ்நாட்டு உழைக்கும் மக்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, மாற்றம் வேண்டும் என்று நெஞ்சில் தீயுடன் நிற்கும் சொந்தங்களே, தலைமுறை தலைமுறையாக நாம் ஏமாற்றப்பட்டோம். நம் வியர்வை மதிக்கப்படவில்லை. அந்த இருண்ட காலம் முடிந்தது. நீலத் தமிழ் கிண்ணத்தின் அரசு உங்களுக்கான விடியலை தர வந்துள்ளது. என் ஆட்சியில் நீங்கள் ஒரு வீட்டு பணிப்பெண்ணாக இருக்கலாம், சமையலறையில் பாத்திரம் கழுவும் பணியாளராக இருக்கலாம், நம் சுகாதாரத்தை காக்கும் கழிவறை சுத்தம் செய்யும் பணியாளராக இருக்கலாம், அல்லது தொழிற்சாலையில் வேலை செய்யும் உழைப்பாளியாக, இரவு பகல் பாராமல் ஓட்டும் ஓட்டுநராக, உயர் தொழில்நுட்பத் துறையில் இருக்கும் தகவல் தொழில்நுட்ப ஊழியராக, அல்லது நம் உயிர்காக்கும் மருத்துவ பணியாளராக, பெயர் குறிப்பிடாத எந்த தொழிலாக இருந்தாலும் தாய்மார்களே, இளைஞர்களே, மாற்றம் வேண்டும் என்று நெஞ்சில் அடைந்திருக்கும் சொந்தங்களே, தலைமுறை இருக்கலாம். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் இனி தமிழ்நாட்டில் உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் வேலை எதுவாக இருந்தாலும் அது அரசு சம்பளத்தின் கவர்மெண்ட் சாலரி பாதுகாப்பையும் கௌரவத்தையும் பெறும். நீலத் தமிழ் கிண்ணத்தின் அரசு உறுதி அளிக்கிறது. நீங்கள் வேலை செய்யும் நிறுவனத்திடமிருந்து வர வேண்டிய சம்பளத் தொகையை அரசே பெற்று அது உங்களுக்கு ஒரு அரசு சம்பளமாக கவர்மெண்ட் சாலரி கிடைக்கும் விதத்தில் பலன்களுடன் சேர்த்து நேரடியாக உங்களுக்கு வழங்கும். உங்கள் பண தேவைக்கு ஏற்ப சம்பளத்தை நீங்கள் கேட்கும்போது நாள், வாரம் அல்லது மாதம் என பெற்றுக்கொள்ளும் முழு உரிமை உங்களுடையது. ஒப்பந்தம் செய்த வேலையை தவிர வேறு தனிப்பட்ட வேலைகளை செய்ய யாரும் உங்களை கட்டாயப்படுத்த முடியாது. அடுத்து நம் மீனவ சொந்தங்களின் வாழ்க்கை தரம் உடனடியாக உயர்த்தப்படும். அவர்களுக்கு முறையான வீட்டு வசதி, இசி, பி எஃப் மற்றும் மாதச் சம்பளத்தை நீலத் தமிழ் கிண்ணத்தின் அரசு உறுதி செய்யும். திருநங்கை சமூகத்தின் கண்ணியத்தை நிலைநாட்ட அவர்கள் மட்டுமே வேலை செய்யும், நிர்வகிக்கும் அதிகாரம் பெற்ற ஒரு தனிப்பட்ட ஹார்ட்வேர் தொழிற்சாலையை நான் உருவாக்குவேன். இந்த அரசு அவர்களின் சோர்வை போக்க ஓய்வு நேரங்களிலும் சுற்றுலாச் சலுகைகளையும் வழங்கும். கல்வி பயிலும் மாணவர்கள், கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள் என அனைவருக்கும் அரசு பள்ளிகள், கல்லூரிகளின் தரம் தனியார் நிறுவனங்களுக்கு இணையாக உயர்த்தப்படும். மாணவர்களுக்கு சீருடை கட்டுப்பாடு கிடையாது. மேலும் அரசு, தனியார் என்ற பெயர் பாகுபாடு நீக்கப்பட்டு அனைத்து கல்வி நிறுவனங்களும் ஒரே பொது பெயரில் இயங்கும். விவசாயிகள் பயிரிடும் அனைத்து விளைபொருட்களையும் இடைத்தரகர்கள் இன்றி அரசே நேரடியாக கொள்முதல் செய்து மக்களுக்குச் சேர்க்கும். மேலும் நூறு நாள் வேலை திட்டம் இனி நூறு நாள் விவசாய வேலை திட்டமாக மாற்றப்பட்டு விவசாய பணிகளுக்குள் கொண்டுவரப்படும். உழைக்கும் விவசாயிகளுக்குச் சரியான ஊதியம் உறுதி செய்யப்படும். சமூகத்தில் கவனமற்று விடப்பட்ட கைவிடப்பட்டவர்கள், முதியவர்கள், ஆதரவற்ற குழந்தைகள் இவர்களுக்கு நம் சமூகத்தில் முழு பாதுகாப்பு உண்டு. இவர்களின் வாழ்வுரிமை, கல்வி, ஆரோக்கியம் என அனைத்தையும் நீலத் தமிழ் கிண்ணத்தின் அரசு தன் பொறுப்பில் எடுத்துக்கொள்ளும். அடுத்து மிக முக்கியம், நீங்கள் எங்கெங்கு வாடகை வீட்டில் இருக்கிறீர்களோ, வாடகை கடையை வைத்திருக்கிறீர்களோ, வாடகை இடத்தில் இருக்கிறீர்களோ, வாடகை வீட்டில் இருக்கிறோம் என்ற கஷ்டமே உங்களுக்கு தேவையில்லை. அந்த எல்லா வாடகையும் நீலத் தமிழ் கிண்ணத்தின் அரசே தரும். இந்த வீடு உங்களுக்கு அரசாங்கம் கொடுத்த சொந்த வீடு போலத்தான். மேலும் தங்கள் இடத்துக்கு சரியான வாடகை கிடைக்காமல் கஷ்டப்படும் அனைத்து உரிமையாளர்களுக்கும் அரசே வாடகையை உறுதி செய்யும். உங்கள் இடம் காலியாக இருந்தாலும் அரசே வாடகை கொடுக்கும். அந்த இடத்தை பாதுகாக்கும் பொறுப்பையும் ஏற்கும்.
இந்த வாடகை பணம் மாதாமாதம் சம்பளத்தில் வாடகை கழிக்கப்பட்டு இடத்தில் உரிமையாளர்களுக்கு கொடுக்கப்படும். லஞ்சம் ஒழிக்கப்படும். நீலத் தமிழ் கிண்ணத்தின் அரசு உங்கள் வீட்டிற்கே வரும். ஆதார், பான், ஆர்டிஓ, பட்டா, பிறப்பு, இறப்பு சான்றிதழ் என எந்த சேவைக்காகவும் நீங்கள் அரசு அலுவலகம் வர தேவையில்லை. அரசு ஊழியர்கள் உங்கள் வீட்டிற்கே வந்து வேலையை முடித்துக் கொடுப்பார்கள். வேலையில் காலதாமதம் ஏற்பட்டால் அபராத தொகையை அரசே உங்களுக்கு திரும்ப தரும். வீட்டுக்கு வரும் ஊழியர்களின் சேவைக்கு மக்கள் ஸ்டார் அடிப்படையில் ரேங்க் கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் அனைவருக்கும் ப்ளூ டைமண்ட் கார்டு வழங்கப்படும். உங்கள் ஆதார் முதல் கடன் விவரம், பயண விவரம் வரை அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் இந்த கார்டை காட்டி கையில் காசின்றி கார், மளிகை சாமான் என எதையும் வாங்கலாம். உங்கள் செலவு மாத சம்பளத்தில் இருந்து கழிக்கப்படும். தேவைப்பட்டால் மேற்கொண்டு அட்வான்ஸ் தொகையையும் அரசே வழங்கும். மக்களாகிய நீங்கள் தெரியாமல் அல்லது அறியாமையால் செய்யும் தவறுகளுக்காக போடப்படும் அரசு வழக்குகளின் வக்கீல் கட்டணம், கோர்ட் செலவு, போலீஸ் அபராதம் அனைத்தையும் அரசே ஏற்கும். மக்கள் புத்துணர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சுற்றி பார்க்க சலுகைகள் வழங்கப்படும். இந்த செலவு உங்கள் மாத சம்பளத்திலிருந்து சிறுகச் சிறுக கழிக்கப்படும். இறுதியாக மக்கள் நடந்து போகும் சாலைகள், முக்கிய சாலைகள், வடிகால் கால்வாய்கள் ஆகியவற்றில் ஏற்படும் சேதங்கள் உடனடியாக சரி செய்யப்படும். இந்த வாக்குறுதி கண்டிப்பாக நடக்கும். இந்த சீரமைப்பு பணியில் தவறினால் நீலத் தமிழ் கிண்ணத்தின் அரசு பதவியில் நீடிக்காது. இது என் சவால். என் தாய்மார்களே, சொந்தங்களே, இந்த பன்னிரண்டு வாக்குறுதிகளும் வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்களின் உரிமை, உங்களின் கௌரவம், உங்களின் புரட்சிகரமான எதிர்காலம். நீலத் தமிழ் கிண்ணத்தின் அரசு உங்களுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள், வெற்றி நமதே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Neela Tamil kinnam.